Hi friends, welcome back to our channel. எவ்வளோ எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்க, பார்த்தாலே தெரியுது. அந்த அளவுக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. அதுக்கு முதல்ல உங்களுக்கு ஒரு பெரிய thanks சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட ஷாப்போட நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இருந்தாலும் புது கஸ்டமர் நிறைய பேர் வருவாங்க, அவங்களுக்காக நான் சொல்லிடுறேன். நம்மளோட ஷாப்போட நேம் வந்து பார்த்தீங்கன்னா Lucky Silks தான். நம்ம ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூரில் உட்கறதுக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்டரில் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. நம்ம ஷாப் நீங்கள் டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக கோயம்புத்தூர் வந்து எனக்கு ஒரு கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நம்ம அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லொக்கேஷனில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதை பற்றி ஈஸியாக நம்ம ஷாப் வந்துடலாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கலெக்ஷனில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ப்ரீமியமான ஒரு குவாலிட்டி தான் பார்க்க போகிறோம். Linen with line zari work தான் பார்க்க போகிறோம். ரெண்டுமே சூப்பரான ஒரு குவாலிட்டி. ஸ்டஃப் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். வேர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரிச் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டினே சொல்லலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வெரைட்டிஸ் நான் காமிக்க போகிறேன். இதுவும் இன்றைக்கி போடுற வீடியோவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் வீடியோ தான் போட போகிறோம். அதனால் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் இருக்கும். உங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் அந்த மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக இந்த சாரீ நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியும் சரி ரேட்டும் சரி எப்பவுமே நம்மகிட்ட வந்து சூப்பராக இருக்கும். பெஸ்ட்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நான் கொடுப்பேன். குவாலிட்டி பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. பெஸ்ட்டு குவாலிட்டி தான் எப்பவுமே இருக்கும். வாங்க வீடியோக்கு ஒரு சரியாக பார்க்கலாம். இன்றைக்கி ரெண்டு சாரி ஐட்டம் பார்க்க போகிற சொல்லியிருந்தேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியம் லுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பிராண்டட் லினன் தான் நம்ம பார்க்க போகிறோம். மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா செவன் நைன்ட்டி ஃபைவ் உள்ள லினன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜஸ்ட் த்ரீ நைன்ட்டி ஃபைவ் கொடுக்க போகிறேன். அது இன்றைக்கி ஒன் டே ஆஃபர் மட்டும்தான், அதையும் உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்லிடுறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன் சாரி தான் நம்ம பார்க்க போகிறோம். சூப்பரான சில்க் காட்டன் சாரி கொடுக்க போகிறோம். இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே ரேட் பொறுத்தரேன். இது எல்லாமே வந்து சிங்கிள் சிங்கிள் பீஸ் அவைலபிள் இருக்கிறது. இன்றைக்கி எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிரும். அதனால சொல்கிறேன், வெறும் டக்கு டக்குன்னு வேணுங்கிற டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா த்ரீ நைன்ட்டி ஃபைவ் கண்டிப்பாக இந்த சாரி எதுவுமே கிடைக்காது இந்த ரேட்டுக்கு. வாங்க வீடியோ ஒரு சாரி இப்போ டக்கு டக்குன்னு பார்த்தலாம்.
ம்.
ஃபஸ்ட்டு கலர் பாருங்கள், ஒரு சூப்பரான ஒரு கலரு. நல்ல ஒரு சில்வர் லைன்ஸ் போட்டு அழகான ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது சாரீஸ் பார்க்குறதுக்கு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே சாரீஸ் ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துடும். சாரி இது பல்லு. இது வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்டட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரீஸ் வேறு லெவலில் இருக்குது. சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. அதுக்காகவே சாரீஸ் வந்து ரொம்பவே அழகாக இருக்குது சாரீஸ். அது பாருங்கள், அடுத்த கலர் காமிக்கிற பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பரான ஒரு அழகான டபுள் கலர் காம்பினேஷனில் கொடுத்த மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க.
ம்.
அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு போச்சம்பள்ளி சாரி தான் பார்க்க போகிறோம். எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அதே ரேட்டு தான் உங்களுக்கு போட்டு தரேன். இதுலேயே வந்து ரேட் வந்து அதிலே போட்டிருக்கோம் உங்களுக்கு பாருங்க. எயிட் நைன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சில் உள்ளது. இப்போ ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். இப்போ பாருங்க, அடுத்த கலர் காமிக்க பாருங்க. அதுலேயே ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் கலர் காம்பினேஷன் எல்லாமே. இது ஃபுல்லாமே உங்களுக்கு டார்க் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. சாரி சூப்பரான ஒரு கலெக்ஷனு. நல்ல ஒரு ஃபேன்சி டிஜிட்டல் ஃபேன்சி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு சில்வரில் ஜெரி லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. சாரீஸ் ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கலரு, நல்ல ஒரு அழகான ஒரு சாண்டல் வித் ஒரு லைன்ஸ் போட்டு ஒரு சூப்பரான ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் அதே ரேட்டு தான் வரும். எல்லாமே சேம் ரேட்டு தான், வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா வரும். சூப்பரான ஒரு கலெக்ஷனு, எதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு ஃப்ளோரேஷனில் ஒரு எல்லோ கலரில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க சாரி. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்குது. இது வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே எல்லாமே டிஜிட்டலில் ப்ளவுஸே வந்துடும் உங்களுக்கு. சின்ன சின்ன ஃப்ளவர் போட்ட மாதிரி சூப்பரான ஒரு குவாலிட்டி. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஜஸ்ட் த்ரீ நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். நீங்கள் ரெண்டு சாரி இல்லை மூணு சாரி எடுக்கிற வரையும் ஷிப்பிங் வந்து வரும் உங்களுக்கு ஐம்பது ரூபா வாங்கி தரேன், அவ்வளோதான். வெறும் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். மூணு சாரி எடுக்கிற வரையும் வெறும் ஐம்பது ரூபா தான் வரும் ஷிப்பிங்கு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பரான ஒரு கலரு, ஆஷ் கலரு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு சில்வர் லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது கலெக்ஷன் எல்லாமே. டிஃப்ரெண்ட்டான கலர், டிஃப்ரெண்ட்டான காம்பினேஷன் இது எல்லாமே. பாருங்கள், அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பரான ஒரு அழகான ஒரு எல்லோ வித் ஒரு அழகான க்ரீன் கலர் காம்பினேஷனில் இதுவுமே ரொம்ப சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். ஃபுல்லாமே ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு நல்ல ஒரு அழகான ஒரு க்ரீன் கலர் பார்டரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு பேட்டர்னு. பாருங்கள், அடுத்த கலர் காமிக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே ஜரி லைன்ஸ் கிடையாது. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட்டில் நல்ல ஒரு ஆஷ் கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு பேட்டர்னு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லா குவாலிட்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா செம ப்ரீமியமான ஒரு அழகான ஒரு குவாலிட்டினே சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். அடுத்தது பாருங்கள், ஃபேன்சி கலரு. இப்போ பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். சூப்பரான ஒரு டிசைனு, நல்ல ஒரு சாஃப்ட் லுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இதுவுமே ரொம்ப அழகாக இருக்கும் சாரீஸ். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்கள். சின்ன சின்ன பிரிண்ட் போட்ட மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஆஷ் கலருக்கு நல்ல குட்டி குட்டி லீஃப் போட்ட மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே ஜரி லைன்ஸ் போட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சாஃப்ட் ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டி. இப்போ அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க. டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸ், அது ஃபேன்சி டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு, செம்ம சூப்பராக இருக்கும். ஃபுல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு லைட் பிங்க் கலரில் நல்ல ஒரு ஃபேன்சி பார்டர் கொடுத்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. டிசைன்ஸ் எல்லாமே எல்லாமே சேம் ரேட்டு தான். ஜஸ்ட் த்ரீ நைன்ட்டி ஃபைவ் இந்த ரேஞ்சாக வரும். எது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். சூப்பரான ஒரு கலர், லைட் ஒரு ப்ளூ கலரில் ஃபுல்லாமே லீஃப் டிசைன்ஸ், ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, செம்ம சூப்பராக இருக்கும் பேட்டர்ன்ஸு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு டசல்ஸோட ஒரு சூப்பரான ஒரு டிசைன், ஆதர்ஸ் பிரிண்ட்ல நல்ல ஒரு பிராண்டட் குவாலிட்டி கொடுத்துட்ருக்கேன். ஜஸ்ட் சேம் அதே ரேட்டில் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன், வெறும் த்ரீ நைன்ட்டி ஃபைவ்க்கு. நினச்சே பார்க்காதீங்க, யாராலையும் கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி ரொம்பவும் பெஸ்ட்டாகவும் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரீசனபிளாக போயிட்டு இருக்கு. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க.
கேட்டுக்கோ அவங்கள்ட்ட வேணுமா என்னன்னு.
ஃபுல்லாமே உங்களுக்கு க்ரீனில் ஃபுல்லாமே சில்வர் லைன்ஸ் போட்டு கொடுத்த மாதிரி கொடுத்துருக்காங்க.
அவங்கள்ட்ட கேட்டுக்கோ வேணுமான்னு.
ரொம்பவே சூப்பராக கலெக்ஷன்ஸ். இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் இது. பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு லைட்டு சின்ன சின்ன பூ போட்ட மாதிரி ஒரு லைட் பிங்க்குக்கு ஃபுல்லாமே ஒயிட்டில் ஒரு சின்ன சின்ன ஃப்ளவர் போட்ட மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
அதானே எங்களுக்கு.
வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்தது பாருங்க, ஃபுல்லாமே டிஜிட்டலில் சூப்பரான ஒரு டிசைன் பாருங்க எப்படி இருக்குன்னு. செம சூப்பராக இருக்கும் பேட்டர்னு. இங்கே பாருங்க, ஒரு அழகான ஒரு டசல்ஸோட ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, ஃபேன்சி கலர் ஃபேன்சி டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. இது சிங்கிள் பீஸ் மட்டும் தான் இருக்குது. ஹெவி ரேஞ்ச் உள்ளது. ஒரே ஒரு பீஸ் இருக்குது. அதே ரேட் உங்களுக்காக நான் போட்டு தரேன். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு அழகான ஒரு ஜரி பார்டரோட ஃபேன்சியாக கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கலாம். எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த பீஸ் பாருங்கள்.
இது வந்து பார்த்தீங்கன்னா பியூர் ஹேண்ட்லூம் காட்டனு. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பீஸ் அவைலபிள் இல்லை. இதில் ஒரு அஞ்சு பீஸ் மட்டும் தான் இருக்குது. அதனால அந்த ரேட்டு போட்டு தரேன். நல்ல ஒரு கிராண்டான ஒரு டிசைனு, பியூர் ஹேண்ட்லூம் காட்டன் இது. இதுவுமே சேம் அதே ரேட்டு உங்களுக்கு நான் போட்டு தரேன். ஜஸ்ட் அதே ரேட்டு த்ரீ நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். மூணு சார் எடுக்கிறவங்க ஷிப்பிங் ஒரு ஐம்பது ரூபா தான் போட்டு தரேன். அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பரான ஒரு கலரு, ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு லைட் லாவெண்டர் கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஒரு டிசைன்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சின்ன சின்ன புட்டா போட்டு நல்ல இப்போ சம்மர் டைம் ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கும். ஃபுல்லாமே ஆஷ் கலரில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரான கலெக்ஷனு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கலாம், சூப்பராக இருக்கும். பாருங்கள் அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். ஒரு நல்ல ஒரு க்ரீன் கலரு, அழகான ஒரு க்ரீன் கலருக்கு ஃபுல்லாமே லீவ் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்பவே சாஃப்டான ஒரு மெட்டீரியல் சொல்லலாம், அவ்வளோ அழகாக இருக்கும். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். பேட்டர்னு எல்லாமே டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். பாருங்கள் இது அடுத்த க டிசைன்ஸ் காமிக்கிறோம் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே சில்க் காட்டன் டைப்பில் உள்ளது. இங்க பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கும். இது வந்து கொஞ்சம் ஹெவி ரேஞ்ச் உள்ளது. இப்போ வந்து ஒவ்வொரு பீஸ் இருக்குன்னா அந்த ரேட்டு போட்டு தரேன். இங்க பாருங்கள் எப்படி இருக்குன்னு, பியூர் சில்க் காட்டன் ஸ்டைலு ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் ஃபுல் புட்டா டைப்பில் வந்துடும். எல்லாமே பாடி ஃபுல்லாமே புட்டா இருக்குது. வித் லைட்டாக ஸ்வரோவ்ஸ்கி ஸ்டோனோட கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷனு. நல்ல மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சாஃப்டான மெட்டீரியல்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். இங்க பாருங்க இதில் உள்ள கலர்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்க. சீக்கிரம் சீக்கிரம்.
ம்.
இப்போ பாருங்க அடுத்தது பாருங்க ஒரு அழகான ஒரு கிரே கலரில் ஃபுல்லாமே புட்டா போட்டு ஒரு டிசைன், அழகான சின்ன பார்டரு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஏன்னா த்ரீ நைன்ட்டி ஃபைவ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஆனால் குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியமான ஒரு சில்க் காட்டன் குவாலிட்டி தான் உங்களுக்கு நான் காமிச்சிட்டு இருக்கேன். இது வேணும்னா டக்குன்னு இதையும் புக் பண்ணிக்கோங்க. வாங்க இதில் உள்ள அடுத்த கலர் பார்க்கலாம்.
ம்.
இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு பிளாக் கலர் யாருக்காவது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு லிமிட்டான ஒரு சின்ன பார்டருக்கு அழகான ஒரு புட்டா போட்டு பல்லு ஜரி பார்டரோட கொடுத்துருக்காங்க. இதுவுமே சேம் அதே ரேட்டு போட்டு தரேன். இது வேணாலும் தாராளமாக டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்த கலர் பார்த்துடலாம்.
ம்.
இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கலர், நல்ல ஒரு ரெட் கலருக்கு நல்லாவே ஃபுல்லாமே த்ரெட் ஒர்க் போட்டு கொடுத்துருக்காங்க. பல்லு எல்லா டிசைன்ஸ் எல்லாமே வேற லெவலில் இருக்குது. வித்து கொஞ்சத்தோடய கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான ஜக்கார்டு ப்ளவுஸோட ரொம்பவே அழகாக இருக்குது சாரி. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். சேம் இதே ரேட்டை உங்களுக்கு போட்டு தரேன். ஜஸ்ட் த்ரீ நைன்ட்டி ஃபைவ் range வரும்.
ம்.
இப்போ அடுத்த கலர் பாருங்க. ஒரு அழகான ஒரு பீச் கலர் மாதிரி ஒரு கலரில் இது ரொம்பவே சூப்பராக கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலரில் ஒரு நல்ல ஒரு மாம்பழ கலரில் பல்லு கொடுத்து பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு ஒரு பீச் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். இது வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம்.
ம்.
இப்போ அடுத்த கலர் பாருங்க. அழகான ஒரு மஸ்டர்ட் கலரில் நல்லாவே ஒரு பெரிய பெரிய புட்டா போட்டு ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் கொடுத்துருக்காங்க. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஜரி பல்லுவோட ஒரு அழகான ஒரு பிளைன் ப்ளவுஸோட கொடுத்துருக்காங்க. ரொம்பவே கான்ட்ராஸ்டாக இருக்க சாரி இது. சாரி சில்க் காட்டனில் இந்த கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரேர் கலர்னே சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும் சாரி. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லலாம். வாங்க அடுத்த கலர் பார்த்துடலாம்.
ம்.
இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு ப்ளூ கலரில் ஃபுல்லாமே புட்டா போட்டு ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். ரொம்பவே அழகாக இருக்குது. ஃபுல்லாமே ஜரியில் பார்த்தீங்கன்னா பல்லு கிராண்டாகவே கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிளைன் ப்ளவுஸு. சாரி ஃபுல்லாமே இந்த புட்டா டிசைன்ஸ் கொடுத்து பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபேன்சியாக கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். வாங்க அடுத்த லாஸ்ட் கலர் ஒன்று பார்த்துடலாம்.
ம்.
இந்த இந்த கலர் பாருங்கள், ஒரு அழகான ஒரு கலர், நேவி ப்ளூ வித் அழகான ஒரு ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த விசிறி மடிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காட்டனில் வந்து பார்த்தீங்கன்னா இதான் கடைசி கலர். இது எல்லா கலருமே ஸோ முடிஞ்சிருச்சு, எல்லாமே காமிச்சு முடிச்சிட்டேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டிசைனர் சாரியில் ஒரு ஆறு ஏழு பீஸ் இருக்குது. அந்த பீஸும் உங்களுக்கு காமிச்சாரேன். அதுவுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேட் அதே சேம் ரேட்டு உங்களுக்கு நான் போட்டு தரேன். ஜஸ்ட் த்ரீ நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். இன்றைக்கி எல்லாமே முடிஞ்சிடும். வாங்க அந்த சாரி போய் டக்கு டக்குன்னு இப்போ பார்த்துடலாம். இந்த கலர் பாருங்கள், இந்த டிசைன்ஸ் பாருங்கள். ஏற்கனவே ரெண்டு வெரைட்டிஸ் உங்களுக்கு நான் காமிச்சிட்டு இப்போ வந்து காமிக்கிறது எல்லாமே டிசைனர் சாரி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு டிசைனர் சாரி. இது பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. சாரி செம சூப்பராக இருக்கும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஷ்யூ ப்ளவுஸில் கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு ஒரு டபுள் ஷேட் கொடுக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு கிரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலர்லேயே வந்துடும். பார்டரும் அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. சாரீஸ் ரொம்பவே சூப்பரான ஒரு சிம்பிள் அண்ட் நீட்டான ஒரு சாரீஸாக இருக்கும். ரொம்பவே அழகாக இருக்கும். நல்ல வாஷபிள் குவாலிட்டி. இது சேம் அதே ரேட் உங்களுக்காக பொறுத்தர ஜஸ்ட் த்ரீ நைன்ட்டி ஃபைவ் பொறுத்துறேன். அடுத்தது பாருங்க டிசைனர் கலெக்ஷனு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சாரி சூப்பரான ஒரு அழகான ஒரு சாரி. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கோட இருக்கும். டிஷ்யூ சாரி தான் இதுவுமே. உங்களுக்கு ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு மெட்டீரியல்னு சொல்லலாம். இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ஹண்ட்ரட் வித்தது. இப்போ ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக வெறும் த்ரீ நைன்ட்டி ஃபைவ் பொறுத்தரேன். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். அடுத்தது பாருங்க ஒரு சூப்பரான ஒரு border, fancy border, Ramzan style நிறைய டிசைன்ஸ் வந்துட்டே இருக்கு. இதெல்லாம் சும்மா சாம்பிளாக சிங்கிள் பீஸ் இருக்கிறத உங்களுக்கு நான் போட்டுட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஐட்டம்ல இதோட சூப்பர் சூப்பர் ஐட்டம்லாம் ரம்ஜானுக்கு வந்திருக்கு செட் வைஸில். இதெல்லாம் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அந்த குவாலிட்டி பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. சின்ன ஒரு அழகான ஸ்டோன் பார்டரோட கட் ஒர்க் பார்டரோட கொடுத்துருக்காங்க. சாரி சூப்பராக இருக்கு. இது மாதிரி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். அடுத்தது பாருங்க ஒரே ஒரு கலர் மட்டும் தான் இருக்குது. சாட்டின்ல ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு வித் ப்ளவுஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெல்ட்டோட வந்திருக்குது. வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு அந்த ரேஞ்ச் வரும். இப்போ அடுத்த கலர் ஃபைனல் கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு ஃபைனல் கலரு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. சாரி ஃபைனலில் நீ ஒரு ரெண்டு மூணு பீஸ் இருக்குது, அதையும் நான் காமிச்சிடறேன். இங்கே பாருங்க ஃபுல் ஹெவி ஒர்க்கு. இங்கே பாருங்க எவ்வளோ கிராண்டாக இருக்கு பாருங்க. சாரி ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. ரொம்பவே ஒரு அழகான டபுள் கலர் காம்பினேஷனில் இது. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. இது சேம் அதே ரேட்டை உங்களுக்கு போட்டு தரேன். அடுத்த கலெக்ஷன்ஸ் பாருங்க, செம கலெக்ஷனு. ஃபுல்லாமே கட்டு ஒர்க்கில் ஃபுல் டிசைனரில். இங்கே பாருங்க இப்போ தான் கட்டே ஓப்பன் பண்ணுறேன் உங்களுக்கு. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அந்த பார்டர் டைப் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. செம அழகாக யூனிக்காக கொடுத்துருக்காங்க. டிசைன்ஸ் எல்லாமே ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்டு ஒர்க்கோட அந்த ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ நைன்ட்டி ஃபைவ் தான் பொறுத்தவரை. வேணும்னா டக்குனு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு பார்டரில் ஸ்டோன் ஒர்க்கோட ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஃபுல்லாமே உங்களுக்கு ஜரி லைன்ஸோட மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க வித் கோல்டு ஸ்டோனோட. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க மோஸ்ட் ஃபேவரட்டான ஒரு கலர்னே சொல்லலாம் இந்த சாரீஸை பொறுத்த வரையும். நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க இந்த சாரீ கொடுங்க கொடுங்கன்னு. இப்போ உங்களுக்காக மறுபடியும் கொண்டு வந்திருக்கோம். ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும் தான் இருக்குது. பாருங்க இது ஒரு கலர், அது ஒரு கலர் இருக்குது. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. பியூர் டிசைனர் சாரினா அவ்வளோ அழகாக இருக்கும், ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். வித் ஃபேன்சி டசல்ஸ் ஒர்க்கோட சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்ட்டி ஃபைவ் ரேஞ்ச் தான் போட்டு தரேன். அடுத்தது அதுலேயே பாருங்க இன்னும் ஒரு கலர் இருக்குது. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க கலரு. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபான் கலரில் ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷனில் இருக்குது. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு ஃபேன்சியாக இருக்கும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அழகான ஒரு ஆனியன் பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. செம பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ நைன்ட்டி ஃபைவ் போட்டு தரேன். இந்தாங்க ஃபைனல் கலரு இதோட முடிஞ்சிருச்சு. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் ரேட்டில் உள்ள டிசைனர் சாரீ தான். இப்போ சேம் உங்களுக்காக இதே ரேட் போட்டு தரேன். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம அழகாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லாமே இந்த டிசைன்ஸ் வந்துடும். இதுவுமே சேம் ஒரே பீஸ் இருக்கனால அதே ரேட்டு போட்டு தரேன். இது வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு போட்டது எல்லாமே. இதில் எந்த கலெக்ஷன்ஸ் வேணுமோ தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் பேட்டர்ன்ஸ் எல்லாமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன் முடிஞ்சது. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.